அத்தகையாத்தில் விரல் அசைக்கலாமா அப்படின்ற கேள்வி அதாவது இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே எனது ஏற்படுத்திய கேள்விகள் உண்டு பிரச்சனை ஏற்படுத்தினே தகுதிவாதிகள் நம்மளே அசைக்க விடாதவங்க தான் எத்தனையோ அசைவெல்லாம் அசைச்சாங்க என்ன ஹா ஹூன்னு சொன்னாங்க கத்தினாங்க எல்லா எல்லாத்துக்கு செஞ்சாங்க விரல் அசைக்க விடல அதனால தான் என்ன பிரச்சனை ஆயிடுச்சு யாரும் விரல ஆட்டினவங்க நீட்டினவங்களை கொடுவோம் என்ன செய்யல பிரச்சனை ஆனா இலங்கையில மக்குனை என்ற ஊர்ல இதை என்ன செஞ்சாங்க விரலை வந்து என்ன செஞ்சாங்க இது ஆட்டத்துக்காக வேண்டி உடைச்சாங்க சரி உங்களோட பார்வையில் அது பிழையாக இருந்து என்ன செய்யணும் தொழுகையில் அது பிழை அப்படின்னு விட்டு இந்த சவுதியில் பார்க்குறோமா இல்லையா கருத்து முரம்பாடுகளோடு எப்படி அழகாக தொழுவிட்டு விட்டு அந்த நடைமுறை நம்ம நாடுகள் என்ன செய்தில்லை இல்லை அன்புள்ள சகோதரர்களே இப்போ என்னென்னு சொன்னால் இந்த அத்தகையாத்தில் வந்து விரல் அசைத்தல் என்கின்ற செய்தியில் ஆரம்ப காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் எந்த ஹதீஸ்களை அறிஞர்களும் இந்த செய்தியை லைஃப் ஆக்கலை அத்தையாத்தில் விரல சைத்ரெண்டு வருது நசாயில வருது இப்னு ஹுசைமாலா வருது இந்த செய்தியை யாருமே என்ன செய்யவில்லை யாருமே பலகீனப்படுத்தவில்லை இப்னு ஹுசைமால வரக்கூடிய அந்த செய்தி மிக முக்கியமான ஒரு செய்தி யாருமே பலகீனப்படுத்தலை எந்த அளவுக்கு கண்டால் அதாவது இமாம் சொல்றது நேரத்தில் கூட இவர் தனியாக அறிவிக்கிறார் ஜாயிதாபின் குதாமான் அறிவிப்பார் பதிவு செஞ்சாலும் பலகீனம் என்ன செய்யலை படுத்தாம் ஷாபி மதுகபியை சேர்ந்த ஒரு அறிஞர் இமாம் பைஹக்கி ஷாபி மதுகபியை சேர்ந்த ஒரு அறிஞர் அவர் தான் என்னது பைனல் முத்தகத்தின் சொல்வாங்க பின்வந்த அறிஞர்களுக்கும் முன்வந்த அறிஞர்களுக்கும் இடையில எனது ஆனால் அவரை தாண்டி வந்தவங்கெல்லாம் பின் வந்த அறிஞர்கள் அவர் முந்தி வந்தவங்கலாம் முன்வந்த அறிஞர்கள் சொல்லுவாங்க முந்தியவர்கள் பிந்தியவர்களுக்கு அவர் தான் வச்சுப்பாங்க அவர் கூட அவருக்கு எவ்வளோ தேவைக்கு சாமி மதவு சேர்ந்தவர் விரல் அசைக்கக்கூடாது சொல்கிறதுக்குரிய தேவை நிறைய இருக்கும் அவர் கூட என்ன செஞ்சார் தெரியுமா அதுக்கு வேறு விளக்கம் தான் சொன்னார் அதாவது தஹரீக் என்று சொன்னால் எடுக்கின்ற பொழுது அசையுமே அந்த அசைவு தானே ஒழிய அதை வந்து திருப்பி திருப்பி அசைப்பது அல்ல விளக்கம் சொன்னார் அப்படின்ற அர்த்தம் என்ன அந்த ஹதீஸ் அவர் என்ன செய்கிறார் சஹி என்று ஏற்றுக்கொள்றாரு விளக்கத்தோ செய்யல வைப்போம் சஹி என்று ஏற்றுக்கொள்றாரு இஸ்லாமிய அறிஞர்கள் கடந்த கால இஸ்லாமிய அறிஞர்கள் யாருமே இந்த ஹதீஸ் என்ன செய்யலை லாய்ஃப் என்று சொல்லலை பிற்காலத்தில் தான் ஃபாய்பல் அர்ணாவுத் போன்ற அறிஞர்கள் இன்னொரு சில அறிஞர்கள் அசஹர் பல கலைக்கழகத்தில் அறிஞர்கள்லாம் என்ன செஞ்சாங்க இது சாதானது லைஃப் ஆனதுன்னு என்ன செஞ்சாங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க அல்லாஹுவலம் அந்த செய்தி என்ன சகியான செய்தி ஆதாரபூர்வமான செய்தி என்பது தான் நம்ம புரிந்து கொள்ள முடிந்த ஒரு அம்சம் ஆனால் கருத்து புறம்பாடு என்பது அதில் இருக்கிறது எப்படி இருக்கிறது தெரியுமா அதை நாம் புரிந்து கொண்டது சரியா தொடர்ந்து அசைத்தலாம் அல்லது எனது ரசூல் சில அப்படி உயர்த்தக்குள்ள நடந்த அசைத்தலை குறிக்குமா என்ற ஒரு கருத்து முறைப்பாடு என்ன செய்கிறது இருக்கிறது அல்லாஹுவால நம்ம என்ன விளங்குறோம்டா குஹா என்று வரக்கூடியது எடுக்கிற நேரத்தில் உள்ள அசைவை என்ன செய்ய குடிக்க வாய்ப்பில்லை அசைப்பதை தொடர்ந்து அசைப்பதை தான் என்ன செய்கிறது குறிக்கிறது என்பதை தான் நம்ம என்ன செய்கிறோம் புரிஞ்சு கொள்கிறோம் அதுதான் சரியானது ஆனால் ஒன்றை புரிஞ்சுக்கோங்க இது ஒரு கருத்து முறம்பாடான மசாலா ஒருவர் ஆய்வு செய்து அவருக்கு இதுதான் என்று பெற்ற ஒரு முடிவெடுத்தால் அவர் விதத்துவாதியாகவோ தொழுகை பாத்திரானவராகவோ என்ன ஆக ஆகமாட்டார் இரண்டுக்கும் விளங்குவதற்கு உள்ள ஒரு செய்தி ஆனால் அசைத்தல் என்பதுதான் சரியானது என்பதுக்குரிய பல எவிடன்ஸ் எங்கள்கிட்ட என்ன செய்கிறது இருக்கிறது இது சுருக்கமான ஒரு செய்தி